சன் டிவியின் பிரபல சீரியல்களான மெட்டி ஒலி மற்றும் ஆனந்தம் போன்ற சீரியல்களில் நடித்திருப்பார். இவருக்கும் அரவிந்த் சாமிக்கும் என்ன தொடர்பு என்ற சந்தேகம் சிலருக்கு வரும். டெல்லி குமார் தான் நடிகர் அரவிந்த் சாமியை பெற்ற தந்தை. அரவிந்த் சாமி பிரபல தொழிலதிபர் வி.டி. சுவாமி என்பவரின் வளர்ப்பு மகன் என்பது எல்லாருக்கும் தெரியும். டெல்லி குமார் தன்னுடைய மகன் அரவிந்த் சாமியை தன்னுடைய சொந்த அக்காவிற்கு தத்து கொடுத்து விட்டார். அவருடைய அக்கா கணவர் வி.டி. சுவாமி பெரிய பணக்காரர். தன் மகனை நல்லதொரு இடத்தில் செட்டில் ஆக்கிவிட்டார் டெல்லி குமார். அரவிந்த் சாமி தன்னை வளர்த்த குடும்பத்தினருடன் ஒன்று விட்டதாக டெல்லி குமார் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஏதாவது ஒரு விசேஷ வீட்டில் தான் அரவிந்த் சாமியை பார்க்க முடியுமாம். வீட்டிற்கு வந்தாலும் ஏதோ உறவினர் போலதான் வந்து செல்வாராம். தன்னுடைய மகனை இப்படி யாரோ ஒருவர் போல் பார்க்கும் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. இத்தனை வருடங்களாக சினிமா மற்றும் சீரியல் என நடித்துக் கொண்டிருக்கும் டெல்லி குமார் இதுவரைக்கும் ஒரு முறை கூட அரவிந்த் சாமியோடு நடிக்கவில்லையே, அது எதனால் என்று கேட்ட கேள்விக்கு அதற்கான வாய்ப்பு இதுவரைக்கும் வரவில்லை. நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக நடிக்கிற மாதிரி கதை வந்தால் கண்டிப்பாக நான் நடிப்பேன் என்று கூறியிருக்கிறார். அதோடு அரவிந்த் சாமி அவருடைய நிஜ தந்தையான டெல்லி குமார் மீது பாசமும் மரியாதையும் இப்போது வைத்திருக்கிறாராம். அரவிந்த் சாமி எந்த ஒரு பேட்டியிலும் டெல்லி குமார் பற்றி பேசியதே இல்லை. தளபதி, ரோஜா போன்ற படங்களை நடித்த பிறகு அவர் தன்னுடைய வளர்ப்பு தந்தையின் சொந்த தொழிலை கவனித்துக் கொண்டார். அதன் பின்னர் 2005ஆம் ஆண்டு டேலண்ட் மேக்சிமஸ் என்ற பெயரில் ஒரு சொந்த நிறுவனத்தை தொடங்கினார். இந்த தொழில் ஆரம்பித்த 16 வருடங்களில் 3300 கோடி லாபம் பார்த்திருக்கிறது இந்த நிறுவனம். சினிமாவை விட்டு பல வருடங்கள் ஒதுங்கியிருந்த அரவிந்த் சாமியை தனி ஒருவன் படத்தின் சித்தார்த் அபிமன்யு மூலம் மீண்டும் சினிமாவுக்குள் கொண்டு வந்தார் இயக்குனர் மோகன் ராஜா. இந்நிலையில் ரசிகர் மன்றங்களை அமைப்பதில் தமக்கு விருப்பம் இல்லை என்கிறார் நடிகர் அரவிந்த் சாமி. ரசிகர் மன்றங்களை தொடங்கி தாம் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நான் ரசிகர்களை வைத்து மன்றம் தொடங்கினால் அவர்களுக்கு அதனால் என்ன பயன்? ஒருவேளை நான் திடீரென திரையுலகை விட்டு விலக்கினால் அவர்களது நிலை என்னவாகும்? என் மகன் ஒரு நடிகரின் ரசிகர் மன்றத்தில் சேர வேண்டும் என விரும்பினால் நிச்சயமாக ஊக்குவிக்க மாட்டேன். ரசிகர் மன்றங்களை வைத்து மற்றவர்களின் பிள்ளையை கெடுக்க எனக்கு விருப்பமில்லை. என் மகனுக்கும் ஊரார் மகன்களுக்கும் என்னால் வெவ்வேறு அறிவுரைகளை கூற இயலாது என்கிறார் அரவிந்த் சாமி.
96 என்னும் படத்தை கொடுத்து ராம்.
அவரது இந்த கருத்துக்கு சமூக ஊடகங்களில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. என்னை போல் மாப்பிள்ளை வேண்டும் என கேட்பவர்களுக்கு என்னுடைய நிஜ வாழ்க்கையை பற்றி தெரியாது என நினைப்பேன். பட கதாபாத்திரங்களை வைத்து நான் அப்படிதான் இருப்பேன் என நம்பி விடுகின்றனர். ஆனால் நிஜத்தில் அப்படி இல்லை. சினிமாவில் ஒரு மேஜிக் இருக்கிறது. என்னை பற்றி எல்லாம் தெரிந்தால் நீங்கள் அப்படி சொல்ல மாட்டீர்கள் என்று தெரிவித்தார். சில விஷயங்கள் நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி நடக்கும். அதுக்கு நாம் மிகுந்த முயற்சி எடுக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் 200 பில்லியன் மில்லியன் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள், கருத்துளைகள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் பூமி என்பது ஒரு சிறு துகள் மாதிரிதான். இந்த பூமியில் நான் ஒரு பெரிய நடிகர், நீங்க ஒரு பெரிய இன்டர்வியூவர் என்று இல்லை.
இந்த உலகத்துல நாம போட்ட சின்ன சண்டையெல்லாம் பெரிய விஷயமா நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கே தெரியாது. இதில் நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, நீ பெரியவன் நான் சிறியவன் என்று பார்ப்பதால் உன் கஷ்டத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் சம்மதம் இருக்கா என்று அந்த பேட்டியில் அரவிந்த் சாமி கலகலப்பாக பேசியிருக்கிறார். அப்போது நடிகர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து அதில் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதில் சினிமாவில் இருந்து பலர் அரசியலுக்கு வருவதால் அவர்களை பலருக்கு தெரியும். நோக்கம் சரியாக இருந்தால் எங்கிருந்து வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். அதற்கு முன்பாக அரசியல் களத்தை பற்றி தெரிந்து கொண்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நம்பிக்கை விதைத்தால் அது ஓட்டாக மாறும் என்றும் அரவிந்த் சாமி விளக்கம் கொடுத்திருக்கிறார்.